இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கோயம்புத்தூர்ல இருந்து ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி திருக்கடையூர் அப்படின்ற ஊரில் இருக்கோம். அருமையான அஹ், பிள்ளைகளை ஒரு சண்டே ஸ்கூல் நடத்தி வழி நடத்திட்டு இருக்கோம். அஹ், பாப்பா பேர் என்னங்க?
Lily Grace.
ப- பையன்?
தேவமகிழ்.
உன் பேரு?
Roslin Betsy.
Okay, மூணு பேர் ஒற்றுமையா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அஹ், கொடுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும் அப்படிங்கிற வசனத்தை இந்த நாளைக்கு சொல்லி கொடுத்தேன். நீ என்ன பண்ணுவ? கொடுங்கள் அப்படிங்கிற ஒரு வசனத்தை சொல்லுங்க.
யாருக்காச்சும் கொடுக்கணும். ரெண்டு சாக்லேட் இருந்தா நம்ம ஒன்று எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு ஒன்று கொடுக்கணும்.
Very good. நீங்க?
யாராச்சும் மிட்டாய் மூணு மிட்டாய் இருந்தா ஒரு மிட்டாய் எடுத்துக்கிட்டு ரெண்டு மிட்டாய் கொடுக்கணும்.
Very good, very good. Lily Grace. ஆ ஆ
Roslin Betsy. யாராவது நம்ம நிறைய சாக்லேட் வச்சுருந்தோம்னா நம்ம நம்ம ஒன்று எடுத்துக்கிட்டு எல்லாருக்கும் நம்ம கொடுக்கணும்.
ஆமாம். அப்போ கொடுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும் வசனம் வாயில மட்டுமில்ல, வாழ்க்கையில நம்ம என்ன பண்ணணும்? நடைமுறைப்படுத்தணும். அன்புள்ள இயேசுவாமி, இந்த நாளை ஆசீர்வதியும், நீர் மகிமைப்படும். இயேசு நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.